வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress கட்சியினுடைய மாநில தலைவர். கோடை காலம் ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதில் நஷ்டங்கள் ஏற்பட்டன, மக்கள் துன்பப்பட்டார்கள். இப்பொழுது வெள்ளப்பெருக்கு முடிஞ்சு வறட்சி ஏற்பட போகிறது. இப்பொழுது வறட்சியினால் தண்ணீர் இல்லாமல் பல தொழில்கள் மூடக்கூடிய நிலைமை கூட வரலாம். இந்த தண்ணி பாட்டிலை விற்கிறவன் கொளுத்துன்னு போவான். அது துர்கா கூட, உங்களுடைய மனைவி துர்கா கூட விற்கிறாங்க. தண்ணி பாட்டில் விற்கிறவன் பூரா எல்லாத்தையும் கொள்ளடிப்பான். இப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, மார்ச், ஏப்ரல், மே 3 மாதத்தில் இப்போ தூருவார், ஏரிங்களில் தூருவார். இரு ஏரிங்களில் இருக்கிற சீமை வேலை முள்ளை எடு. ஆற்று ஓரத்தில் ஆற்றை கரெக்டாக பண்ணி இந்த தண்ணிங்கெல்லாம், கெமிக்கல் தண்ணிங்கெல்லாம் ஆற்றுல விடாத மாதிரி பாதுகாப்பு பண்ணு. காட்டை சுற்றி இருக்கிற இடங்கள்ல வேலி கட்டு. வெளி உள்ளே இருக்கிற மிருகங்கள் நகரத்து அந்த காட்டு ஓரம் வராமல் பண்ணு. இப்போதைக்கு இந்த 3-4 மாதத்தில் எல்லா வேலையும் செய்யலாம். ஏரிங்களை பூரா தூர் வாரிட்டு இப்போ 500 டிஎம்சி தண்ணி கடலில் விழுந்துருக்குது. நம்ம கேட்குறது கர்நாடகா கேட்டுன்னு கிடக்கிறது 180 டிஎம்சி தண்ணி. ஆனால் கடலில் இப்போ இந்த மழை வெயிலினால் விழுந்துருக்கிறது 500 டிஎம்சி தண்ணி. அதுக்கு முன்னே விழுந்தது 370 டிஎம்சி தண்ணி. இப்போ விவசாயத்துக்கு தண்ணி இல்லை அப்படின்னு பச்சை துண்டு போட்டுக்கின்னு அங்கே ஒரு கூட்டம் தஞ்சாவூரில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவான். உனக்கு ஓட்டு போடுறவன் அவன் எல்லாம் ஏஜென்ட்டுங்க அங்கங்கே. இன்றைக்கி வந்து வற்புறுத்தி இப்போ செய்ய இந்த விவசாய சங்கங்களை நான் சொல்கிறேன், நீ கலெக்டர் ஆஃபீஸில் போய் உக்காந்து இப்போ வந்து ஜேசிபி வச்சு எல்லா ஏரிங்க, குளங்க, குட்டைங்க எல்லா ஆறு ஓரத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி அங்கே ஒரு முள்வேலி மாதிரி போட்டுன்னு வா. யாரும் உள்ளே வந்து மணல் எடுக்காத மாதிரியும் குப்பைங்களை கொண்டாந்து கொட்டாத மாதிரியும் எல்லா ஊர்லேயும் நகராட்சிங்களில், பஞ்சாயத்துங்களில், டவுன் பஞ்சாயத்துங்களில் குப்பை கொட்டுற இடமா ஆற்றை மாற்றினுக்கிறான். ஆற்று ஓரமாக இருக்க கொண்டாந்து ஃபேக்ட்ரி கட்டிட்டு நச்சு தண்ணியெல்லாம் அதில் விட்றான், இல்லாட்டா தேக்கி வைக்கிறான். எப்பாவது மழை வரும்போது அந்த தண்ணி பூரா ஆற்றுல விட்றான். அது ஆடு மாடு குடிக்கணும், மனுஷன் குடிக்கணும், குளிக்கணும், தோல் வியாதி வரணும், கெமிக்கல் அதிகமாக மொத்தத்தில் மருந்தை உணவு அந்த இது மாதிரி இதனால்தான் மனிதனுக்கு நோய் அதிகரிச்சுக்கினே போகுதுக்கிட்ட, மெடிக்கல் காலேஜுங்க அதிகரிச்சுக்கினே போகுது.
எனவே நம்முடைய அரசாங்கங்கள், விவசாயிகள், கிராமப்புறத்து மக்கள்லாம் விழிப்பாக இருக்கணும். இப்போ கூட பல ஏரிங்களை தண்ணி நிரம்பவே இல்லை. இவ்வளோ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டோம். அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன பண்ணணும்? தகவல் உரிமை சட்டத்தில் கேளுங்க. இதுக்காக ஒதுக்கு பணம் ஒரு 100 கோடி ஒதுக்குறாங்க காவேரியை சுத்தப்படுத்துறதுக்காக வருஷம் வருஷம், குளங்களை வெட்டுறதுக்கு, ஏரிங்களுக்காக 3, 5 லட்சம் 10 லட்சம் எல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி சாப்பிட்டுனே இருக்கிறானுங்க திராவிட கட்சிங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் அதில் ஒற்றுமையாக இருக்கிறானுங்க. இன்றைக்கி ஒரு உதாரணம், நம்முடைய கொடநாட்டில் அந்த ஜெயலலிதா மட்டும் ஒரு பிராமண பொம்பளையாக இல்லாத இருந்து ஒரு நம்முடைய தலித்து மக்களோ இல்லைன்னா பேக்வேர்டோ இருந்து அதில் ஆயிரக்கணக்கான கோடியை கொள்ளடிச்சிட்டானுங்க. எல்லாமே 5000 அது என்னென்ன பொருள் அங்கே இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அந்த அம்மாவோட பழகுனவங்களுக்கு தெரியும். எல்லாம் கூட்டு டிஎம்கே ஏடிஎம்கே ரூலிங் பார்ட்டி ரெண்டு பேருமே கூட்டு சேர்ந்து உள்ளக்கிறது பூரா கொள்ளை அடிச்சுட்டு 5 பேரை கொலை பண்ணிட்டான். இன்னும் விசாரணை நடந்துனுக்குது. கூட்டு கொலை தான் எல்லாம். இந்த வரும் தேர்தலில் மக்கள் திமுகவுக்கு அண்ணா திமுக ஓட்டு போடக்கூடாது. ஜாதி கேட்டாலும் சரி, மதத்தை காட்டினாலும் சரி, மதத்தையோ ஜாதியோ காட்டி யாராவது ஓட்டு கேட்க வந்தால் பிற்காலத்தில் உங்களுக்கு ஆபத்து அவங்களால. இப்போவே ரவுடிஸ் அதிகமாக போச்சு எல்லா இடத்துலையுமே. இப்போ வந்து நடக்கிற லாவணி கச்சேரியை பாருங்கள், அண்ணாமலைக்கும் உதயநிதிக்கும் நடக்கிறது. உதயநிதி 10 வருஷம் கோடம்பாக்கத்தில் கும்மாளம் போட்ட ஆள், தனிநபர் ஒழுக்கமே இல்லாத ஒரு ஆள். இப்போ கூட டெல்லியில் ஒரு இது தேர்ந்தெடுத்தாங்க, ஒரு முதலமைச்சரை ஆர்எஸ்எஸ் தான் தேர்ந்தெடுத்துச்சு. அவன் எப்படி தேர்ந்தெடுத்தான் பாருங்கள். மாணவர் பிராயத்திலிருந்து கல்லூரியிலிருந்து அவன் அந்த இயக்கத்தில் இருந்தானா, அவன் என்ன சர்வீஸ் பண்ணியிருக்கிறான், அதுக்கப்புறம் கட்சி பிஜேபிக்கு வந்த பிறகு என்ன பண்ணான், 3 தடவை எப்படி டெல்லியில் கவுன்சிலராக வந்திருக்கிறான், வந்த பிறகு என்னென்ன வேலை செஞ்சுருக்கிறான், இதெல்லாம் வச்சுட்டு அந்த ரேகா குப்தாவுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்குறான். இங்கே காங்கிரஸில் கொலை பண்ணவன், கொள்ளை அடித்தவன் எல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவனாகிறான். காரணம் கேட்டால் அகில இந்திய தலைவருக்கு வீட்டுக்கெல்லாம் மருத்துவ செலவு பார்த்துருக்குறாங்க. நம்ம காங்கிரஸ்காருக்கு சொல்கிறோம், சோனியா காந்திக்கு சொல்கிறேன், வர தேர்தலில் 234 தொகுதியிலையும் காங்கிரஸ் வேட்பாளரை நிற்கிறதுக்கு தொண்டனை நிற்க வை.
அதான் சொல்கிறேன் நான். எனவே நம்முடைய மக்களுக்காக செய்ய உணர்வு உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் பொது வாழ்க்கைக்கு வரணும். சோனி இன்னைக்கு நம்முடைய பிரியங்கா காந்தி கூட அந்த வடநாட்டில் போய் அரசியல் எப்படி பண்ணணுன்றதுக்கு தகுந்த மாதிரி பூத்து கமிட்டியை கூட்டுது, ஊழியர் கூட்டத்தை கூட்டுது, தொகுதி வாரியாக கூட்டுது, வட்டார வாரியாக கூட்டுது. அதான் வேலை. இந்த 100 எம்பியும் ஆளுக்கு தன்னுடைய 6 தொகுதி, மற்ற ஒரு 6 தொகுதி எடுத்து இதில் ஒரு 200-300 தொகுதியை எடுத்து வேலை செஞ்சாவே காங்கிரஸ் மக்கள்கிட்ட இருந்து வளரணும். கூட்டணி கட்சிக்கிட்ட வளராது. அவன் வளர்க்க மாட்டான் உன்னை, அவனை அடிக்கிறது தான் பார்ப்பான். எனவே வருங்காலத்தில் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கு தான் போட்டி வரணும் தமிழ்நாட்டில் கூட. அப்படி வந்தால் தான் இந்த திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு ஆட்சி வந்தால் தான் தமிழ்நாடு சரியாக இருக்கும். இல்லைன்னா இவங்க 2 பேர் யார் வந்தாலும் அது ரகசிய கூட்டு தான். இப்போ கொடநாட்டில் எப்படி ஜெயலலிதாவுக்கு இன்றைக்கி வந்து 28 கிலோ தங்கத்தில் 1 கிலோ தங்கத்தை யாரை அடிச்சிட்டான்? புடவைங்க வெள்ளி 800 கிலோ. அந்த பொம்பளைக்கு என்னத்துக்கு அவ்வளோ? இதே கொள்ளை அடிக்கிறதுக்கு வழி கற்று கொடுத்துருக்குறாங்க, எப்படி எப்படி அடிக்கிறதுன்னு. நீ ஒன்றுமே இல்லை, குழந்தை இல்லை, குட்டி இல்லைன்ற 2 பசங்க பொம்பளை பசங்க அங்கே அனாதையாக தெரிஞ்சும் கிடக்குது. ஜெயலட்சுமியும் அமிர்தாவும் எல்லாம் எங்கள் அப்பா சோபம் பண்ணுது. ஆதாரம் இல்லை. இவ்வளோ பெரிய சொத்து பூரா அனாதையாக விட்டு பூச்சது. அது ஆடின ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதெல்லாம் பின்னால் வரோம் நாங்கள். எனவே ஒழுக்கமாக இருந்தால் தான் 2 பேரையும் நீங்கள் அதிலிருந்து எடுத்துடணும். வருங்காலத்தில் 2 பேர் பின்னால் போய் யாரும் நிற்கக்கூடாது. காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் நேரடி மோதல் வரணும் தமிழ்நாட்டில். அவங்க முதலாளிகளுக்கு ஆதரிக்கிறேன்றான், கரெக்டு, முதலாளிகள்லாம் ஆதரிச்சுன்னுக்கிறான். காங்கிரஸ் என்ன சொல்கிற? ஜனநாயக சோசியலிச சமதர்மன்ற, ஏழையும் இருக்கணும் பணக்காரனும் இருக்கணும், அரசாங்கமும் வேலை செய்யணுன்ற. அதை நீ உன் கொள்கையை சொல்லணும் ஜனக்கிட்ட. நீ போயிட்டு இவன் ஸ்டாலின் பின்னால் ஒளிஞ்சாக்கா, குற்றவாளி பின்னால் போய் ஒளிஞ்சா நீயும் குற்றவாளி தானே, உன்னை ஏமா மதிப்பான்? ராகுலுக்கு கேட்குறேன், எவ்வளோ பேர் தப்பு பண்ணியிருக்கிற நீ? இண்டிவிஜுவலாக உன்னை பார்த்தா ஓடியாருவானாவா? நீ போயிட்டு வக்காலத்து வாங்கி ஸ்டாலினுக்கு பேசினுக்கிற. நீ எவ்வளோ பெரிய பாரம்பரிய குடும்பத்தில் வந்தாலும் அதெல்லாம் பார்த்து செய்ய. வருங்காலத்தில் பிரியங்காவுக்கு தான் வாய்ப்பு இருக்கும் போல தெரியுது என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.